Valayapatti Manjamalai சுவாமி திருவிழா முகூர்த்தக்கால் நடும்விழா. மதுரை மாவட்டம் பாலமேடு அருகே வலையப்பட்டி கிராமத்தில் மலையடிவாரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மஞ்சமலை சுவாமி திருவிழாவுக்கான பிடிமண் கொடுக்கும் நிகழ்ச்சி கடந்த இருபது தினங்களுக்கு முன்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முகூர்த்தக்கால் ஊன்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வலையப்பட்டி, அரசம்பட்டி, இலக்கம்பட்டி, சல்லிக்கோடங்கிப்பட்டி, வப்புதூர் உள்ளிட்ட கிராமங்களிலிருந்து ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி ஜமீன்தார் முன்னிலையில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை ஐந்து ஊர் கிராம மக்கள் செய்திருந்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஹை! கருப்பு வடிவம் பூண்டவரா, கிழக்கு மூகம் பார்ப்பவரா. கருப்பு வடிவம் பூண்டவரா, கிழக்கு மூகம் பார்ப்பவரா, நெருப்பு கண்கள் கொண்டவரா, முறுக்கு மீச உள்ளவரா, நெருப்பு கண்கள் கொண்டவரா, முறுக்கு மீச உள்ளவரா, ஹை! கருப்பு வடிவம் பூண்டவரா, கிழக்கே மூகம் பார்ப்பவரா. அலமர சன்னதியா அடையாள தலைப்பாவா, அலமர சன்னதியா அடையாள தலைப்பாவா, எல்லை ஒன்று படைத்தவனா, தொல்லைகளை தீர்ப்பவனா, எல்லை ஒன்று படைத்தவனா, தொல்லைகளை தீர்ப்பவனா, ஹை! கருப்பு வடிவம் பூண்டவரா, கிழக்கு மூகம் பார்ப்பவரா.
இமயம் போல நிற்பவனா ஏக கருப்பு மேனியனா தூங்காத விழிரண்டு துயரம் போக்கும் குணமும் உண்டு. இமயம் போல நிற்பவனா ஏக கருப்பு மேனியனா இமயம் போல நிற்பவனா ஏக கருப்பு மேனியனா தூங்காத விழிரண்டு துயரம் போக்கும் குணங்களுண்டு. தூங்காத விழிரண்டு துயரம் போக்கும் குணங்களுண்டு. கருப்பு கருப்பு வடிவம் பூண்டவரா கிழக்கு மூகம் பார்ப்பவரா கருப்பு வடிவம் பூண்டவரா கிழக்கே முகமும் பார்ப்பவரா நெருப்பு கண்கள் கொண்டவரா முறுக்கு மீச உள்ளவரா நெருப்பு கண்கள் கொண்டவரா முறுக்கு மீச உள்ளவரா மின்னலாக வருபவனா முறுக்கு மீச வல்லவனா மின்னலாக வருபவனா முறுக்கு மீச வல்லவனா வாய் சிவக்க சிரிப்பவனா வானோங்கி நிற்பவனா வாய் சிவக்க சிரிப்பவனா வானோங்கி நிற்பவனா கருப்பு வடிவம் பூண்டவரா கிழக்கு மூகம் பார்ப்பவரா கருப்பு வடிவம் பூண்டவரா கிழக்கு மூகம் பார்ப்பவரா நெருப்பு கண்கள் கொண்டவரா முறுக்கு மீச உள்ளவரா நெருப்பு கண்கள் கொண்டவரா முறுக்கு மீச உள்ளவரா.
மின்னலாக வருவானா முறுக்கு மீச வல்லவனா, மின்னலாக வருவானா முறுக்கு மீச வல்லவனா, வாசி வைக்க சிரிப்பவனா வானோங்கி நிற்பவனா, வாசி வைக்க சிரிப்பவரா வானோங்கி நிற்பவரா, கருப்பு வடிவம் பூண்டவரா கிழக்கு மூகம் பார்ப்பவரா, கருப்பு வடிவம் பூண்டவரா கிழக்கு மூகம் பார்ப்பவரா, நெருப்பு கண்கள் கொண்டவரா முறுக்கு மீச உள்ளவரா, நெருப்பு கண்கள் கொண்டவரா முறுக்கு மீச உள்ளவரா.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.